Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த் மிக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸை டூ ஃபிஃப்டி கிராம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி ஆர்டர் பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நம்மளோட டெய்லி லைஃப் ஸ்டைலில் நம்ம நவதானியங்கள் சேர்த்துக்கிறது மூலமாக நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்குதுங்க. முக்கியமாக நம்மளோட சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ண உதவுது, நமக்கு ஐ பவர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது, நமக்கு தேவையான ஜிங்க்கு, கால்சியம், ஃபைபர் லெவலெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணி உதவுது, ஃபீடிங் மதருக்கு தாய்ப்பாலை இன்க்ரீஸ் பண்ண உதவுது. அதுக்கப்புறமா நமக்கு வந்து அயன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ண கொடுக்குது. மோஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாக போக உதவுது, குடல் புண்ணாச்ச உதவுது, பீரியட்ஸ் டைமில் வர வயிறு வலி, இடுப்பு வலியெல்லாம் சரி செய்ய உதவுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நவதானியத்துலேயும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குதுங்க. நமக்கு வெயிட் கெயின் ஆகணுங்கிறவங்க உடச்சக்கடலை அதிகமாக சேர்த்துக்கலாம். குடல் புண்ணு இருக்கிறவங்க ஜவ்வரிசி அதிகமாக சேர்த்துக்கலாம். அயன் ஸ்ட்ரென்த் வேணுங்கிறவங்க ராகி அதிகமாக சேர்த்துக்கலாம். ரோ மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஜவ்வரிசி, சோளம், மக்காசோளம் இதை அதிகமாக சேர்த்துக்கலாம். இது எல்லா நவதானியத்தையும் நம்ம வாங்கி நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மிக்சிலேயோ அப்படி இல்லைன்னா மிஷின்லேயோ கொடுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் இரநூறு எம்எல் தண்ணியில் ரெண்டு டீஸ்பூன் ஹெல்த் மிக்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர், அப்படி இல்லைனா கருப்பட்டி, உப்பு, நமக்கு எது தேவையோ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் விட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது டெய்லி ஒரு கிளாஸ் குடிக்கிறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.